ஹாய், இங்கே பாருங்க, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன்.
இந்தா இதே வை. இது எங்கள் வாரத்தில் அதை எடுத்து போடு, முன்னாடி போட்டாங்க.
இதுதான் எங்கள் ஊர் கவர்மெண்ட் வீடு.
மித்ரா கரண்ட் வந்துருச்சா? மித்ரா, ஆ விக்கி கரண்ட் வந்துருச்சா? இன்னும் வரலையா? ஆ கோழி நிக்குது கோழி.
வா, நிக்கிற வா.
சூ
நல்லா வீணா போய் குழம்பு.
எங்க வீட்டு கருங்கோழி. பழைய கோழி.
என்ன முனை பிடிக்க, நீ இதை புடி. ரெண்டா பிடிச்சி ரெண்டா மடி புடி, இன்னும் ரெ- ரெண்டா மடி. என்ன தொங்கி என்ன?
கோழி நிக்குது பாருங்க, எங்க வீட்டு கோழி, கருங்கோழி.
ஏ, நல்லா புண்டை இல்லாத இழுத்து ஓதலாம்.
ஹாய்.
வெங்காயம் கீழே பக்கம் கீழே உள்ள மடிக்க விடு.
காலை வர மரத்துக்குச்சே.
மட்டன்.
How are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சா? Thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? நாங்கள் வந்து சிக்கன் குழம்பு எங்கள் வீட்டில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு என் பாப்பாவை கூட்டிகிட்டு போகலான்னு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா அப்படியே உட்காந்தாச்சு. இப்போ திரும்பி வீட்டுக்கு போகணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? Hi sister. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். How are you? என்ன பண்ணுறீங்க? வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு, பார்த்தேன். அண்ணா வீடியோவும் நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? லைவ் போடுங்களேன். நீங்கள் ஏன் லைவே போட மாட்டேங்கிறீங்க சிஸ்டர்? Hi sister. Hi அண்ணா, ரவி அண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க சிஸ்டர். என்னத்த சொல்ல? சாப்பிட்டீங்களா அண்ணா மதியம்? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சுங்க சிஸ்டர்? நல்லா போச்சுங்களா? பால் பொங்குச்சா சிஸ்டர்? ஆ ஆ சூப்பர் சூப்பர் சிஸ்டர், நல்லபடியாக போச்சு, ஜாலியாக போயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எங்கே வரும்?
தூக்கி கீத்து நான் வச்சாக்கா.
Hi Madurai Azhagan, how are you? How are you? வாங்க வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? மதுரை அழகன் வந்தாச்சு. ரவி அண்ணா உங்களுக்கு தெரியுமா? ரவி அண்ணா வணக்கம். இப்போதான் லைக் போட போகிறேன். லைவ் போட போறீங்களா? ஓகே ஓகே ரவி அண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். How are you to all? இன்னைக்கா? ஆமாம், இன்னைக்கு தான் உங்கள் லைவுக்கு நான் வந்தேன் நான். சூப்பர் அண்ணா, நல்லா தான் பேசுகிறீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மெசேஜ் சிம்பிள் காமிக்கும்ல, அதில் போயிட்டு அப்பப்போ அந்த மெசேஜ் ஆல் மெசேஜ் அப்புறம் இன்னொரு மெசேஜ் ஒன்று காமிக்கும், அதில் மாற்றி மாற்றி வச்சு பார்க்கணும். டாப் மெசேஜ் அப்படிங்கிறத மாற்றி மாற்றி வைக்கணும். ஏன்னா அப்பப்போ டவர் இல்லாமல் இருந்தாலும் நமக்கு வந்து மெசேஜ் காட்டாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் வியூ மெசேஜ்னு ஒன்று, டெலிட் மெசேஜ் மாதிரி ஒன்று காமிக்கும் ப்ளூ கலரில். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஷோ பண்ணலாம்னாலும் ஷோ பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். சூப்பர் அண்ணா, ஐம்பது ஐம்பத்தெட்டு பேர் தான் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். இப்போ நீங்கள் லைவ் போட்டதே ரொம்ப சூப்பர் தான். இது இது நீங்கள் லைவ் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வியூவர்ஸ் நிறையா வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பேமெண்ட்டெல்லாம் வர்றதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிரும். எனக்கெலாம் தெரியாது, எனக்கெலாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் வர வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த லைவெல்லாம் போடணும் அப்படிங்களான்னு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு லைவ் போட்டால் அந்த மாதிரி வாட்ச் ஹவர்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா தான் நானே போட ஆரம்பித்தேன். இப்போயே நீங்கள் போட்டிருக்கிறது சூப்பர்.
மது நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மதுரை. உங்க பேர் என்ன? அழகண்ணா. பாப்பா என்னடா அப்படி உட்காந்துருக்கா? Vijayaraghavan, super super names bro, super. உங்க ஊர் என்ன? மதுரையா? வணக்கம் பிரதர். வர நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரவி அண்ணாவை தெரியுமா உங்களுக்கு? யூடியூப்ல ஆச்சுல. நான் சிவகங்கை. அப்படியா? சூப்பர் சூப்பர் அண்ணா. இங்க டவர் இல்லை போல, அதான் சுத்தி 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 சுத்திட்டு வந்துட்டு இருக்கு. நான் நல்லா இருக்கேன். Thank you thank you Madurai Azhagan, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? தங்கம் ஏந்திரிடா தங்கம், நீ இப்படி தூங்குன மாதிரி நடிச்சிட்ட பத்தியா? ஏந்திரியா, ஈரமா இருக்கு பாரு. ஏந்திரி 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 ஏந்திரியா,
என்ன ஓட்டுறதா?
ஏந்திரிப்பா.
பாட்டு.
ஐயோ பார்த்து பார்த்து.
ஓ
நான் ஏன் தான் இங்க வந்தேன்னு எனக்கே தெரியல. செவனா வீட்லயே இருந்திருக்கலாம்.
என்னம்மா? அம்மா அதுக்கு
தூங்கிட்டு
அதுல பெஞ்சிச்சே.
ம் பரோட்டா சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா.
ஏன் சட்டில விட்ட?
மதுரை அழகர் ரொம்ப நல்லவர். அப்படியா? சூப்பர் அண்ணா. நீங்க சொல்லிட்டீங்களே, அவ்வளோதான் நம்பிடுவேன் நான். இங்கெல்லாம் மழைப்பா, சரியான மழை. சிஸ்டர் மதுரை அழகன் வெளிநாட்டில் இருக்கிறார். அப்படியா? ஓஹோ சூப்பர் சூப்பர். எனக்கு தெரியாதுண்ணா. இவங்க இப்ப புதுசா தான் வராங்க என்ன லைவுக்கு. முன்னாடியே வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க ரவி அண்ணா?
இன்னைக்கு தான் போனானாச்சி தம்பி விஜய் தான்.
யாருக்கா? விஜய் அக்கா காலைல போனாங்கக்கா.
ஆ அப்ப நாளைக்கு தான் வருவான்.
நாளைக்கு தினமும் போஸ்டிங் டிரைவரா போட்டாங்கக்கா.
ரொம்ப நல்லா பேசுவார்.
போஸ்டிங் டிரைவரா.
முன்னால இருந்து அப்படித்தானே இருக்கான்.
ஆ இல்ல இப்ப ரெண்டு நாள் மினி பஸ் தானே போவாங்க. இப்ப இன்னைக்கு போனா நாளைக்கு போகணும் அது மாரி.
ரெகுலரா போற மாதிரியா?
ம் தினமும் போற மாரி.
எங்க வீட்டுல மட்டன் குழம்பு. ஆஹா சூப்பரு. எங்க வீட்டுல சிக்கன் குழம்புனா. நீங்களாம் பார்த்துருப்பீங்களே ரீல்ஸ் எல்லாம். பாடும் பார்வை பூங்காவனம். இப்ப சரியான மழை. மழை இல்ல, ம் லேசா தூறிக்கிட்டே இருந்துச்சு காலையில இருந்து. இப்ப இப்பயும் கொஞ்சம் சாரலா இருக்க மாதிரி இருக்கு. வானம்லாம் பாருங்க எப்படி இருக்கு, மூட்டமா இருக்கு. வானம் வந்து மேகமூட்டம். எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும். எனக்கே சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் சிக்கன் எடுக்கிறது எங்க வீட்டுல. ஆனா அதிகமா சாப்பிட சொல்ல மாட்டாங்க எங்க வீட்டுக்காரங்க. அதிகமா சாப்பிட சொல்ல மாட்டாங்க, திட்டுவாங்க சிக்கன் நிறைய சாப்பிட்டா. எங்க ஊர்லயும் மழை பெய்தது. அப்படியா? எங்க ஊர்லயும் மழை பெஞ்சுதுதான். பெய்து பெய்துன்னு பேஞ்சிட்டே தான் இருக்கு. இங்கேயும் பெய்யுதுண்ணா. கணவர் எப்ப வருவார்? அவங்களா நைட்டு வராங்களா இல்ல நாளைக்கு வராங்களா என்னன்னு தெரியல அண்ணா. காலைல போனாங்க, மதியமும் வரல சாப்பிட. ஆஹ் தெரியல, நைட்டு வந்தாலும் வரலாம், இல்லைன்னா நாளைக்கு கூட வரலாம், தெரியலை. முதல்லாம் நீ லைவ் போட்டா லைவ் போட்டுட்டு நான் போயிருவேன். அதான் ஏன் போயிருவீங்கன்னு கேக்குறேன். இப்ப இவ்வளோ பேசுறதே அன்னைக்கு எங்க வீட்டுக்காரங்க லைவ்ல அவ்வளோ பேசுனீங்களா, அதனாலதான் இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா கூட பேச மாட்டீங்க. வந்துட்டு லைக்கை போட்டுட்டு கிளம்பி ஓடிடுவீங்க பாய் சொல்லிட்டு. எனக்கு தெரியாதா? அண்ணா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைவ் போட்டிருக்கீங்களா, வீட்டுல அக்கா என்ன சொல்லுவாங்க? ஏதாவது சொன்னாங்களா? நீங்க லைவ் போட்டுட்டு பேசிட்டு இருக்கீங்களா, அப்ப ஏதாச்சும் சொல்லுவாங்களா? யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே, தெரியுமா உங்களுக்கு? இந்த சைட்லாம் நல்லா இருக்கும்ப்பா. அன்னைக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து இங்கே தான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் வீடியோலாம் எடுத்தேன். இந்த சைட்லாம் நல்லா இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து அவ்வளோவா எதுவுமே இருக்காது, வெறும் குப்பை தான் நிறைய கிடக்கும். மரம்லாம் இருக்கு, இருந்தாலும் வந்து எல்லாம் மேலே மேலே உயரமான மரமாக தான் இருக்கும். ஒரு இயற்கை சீன் மாதிரி தெரியாது. அது இல்லாமல் நிறைய தழைலாம் நிறைய கொட்டுவாங்க. வெறும் குப்பையாக கிடக்குற மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நல்லா இருக்கும். இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம் தான் பாருங்க. இந்த வீடு எங்கள் வீடு தான் இது. கட்ட கட்டினாங்க, அதுக்கப்புறம் கட்ட முடியலன்னு இல்லை, என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே கிடக்கு கட்ட முடியாம.
என் பொண்டாட்டிக்கு இதை பத்தி தெரியாது. அப்படியா? இப்ப கேட்க மாட்டாங்களா? என்ன பேசிட்டு இருக்கீங்க செல்லுல அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அண்ணா? அப்படி வச்சுட்டு பேசுறேன். எங்க வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் அடிச்சேன், சரின்னு சொல்லலான்னு. இது போல உங்க நண்பர் வந்து லைவ் போட்டிருக்காங்க, நீங்க போய் பாருங்க மாமா அப்படின்னு சொல்லலான்னு ஃபோன் அடிச்சேன். நீங்க லைவ் போடும்போது கடைசியில அவங்க வேலையா இருந்திருக்காங்க போல, ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்புறம் நான் கட் பண்ணிட்டேன் லைவ், அவங்கள்ட்ட பேசலை. நானும் உங்க லைவுக்கு வரல. நீங்க கட் பண்ணிட்டீங்க, மெசேஜ் காமிக்கல பண்ணீங்க. அப்புறம் என் வேலையை உங்க லைவ் முடியல எங்களால என்னால. ஏழு மணிக்கு தான் லைவ் போடுவேன். சரி கொஞ்சம் நேரம் இங்க வந்தோமே சரின்னு சொல்லிட்டு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ம்ஹும்.
ஐயோ கரண்ட் இல்லையாக்கா?
ஏன் விளக்கிட்டியாடா?
கலக்கிட்டேன்க்கா, கழுவணும்.
எப்படி கழுவுவ? தண்ணி வருமா?
எப்படி தண்ணி வரும்?
அடிக்க முடியுமா?
அடிச்சிடலாம்.
முன்னெல்லாம் மோட்டரே கிடையாது நம்ம வீட்டுல நான் இருக்கிறப்ப.
ஆ
அது இல்லாம இப்பதானே குட்டியோண்டு பைப்பா இருக்கு. அப்பெல்லாம் வந்து மேல கொஞ்சம் ஹைட்டா இருக்கும், அடிக்கவே முடியாது என்னால.
எக்கி எக்கி அடிச்சுட்டு கிடப்பீங்களா?
எக்கி எக்கி அடிக்கணும். எக்கினா இல்லடா, அது எப்படின்னா அடிக்க முடியாது, தண்ணி வராத மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
எப்படிடா அடிக்கிறதுன்னு தெரியாம அடிச்சு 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 அடிச்சுதான் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, எல்லா வேலையும்.
இப்ப நல்லா வரும்க்கா தண்ணி. இதுல வரும்க்கா. ஆனா
ஓகே ஓகே சிஸ்டர், ஓகே அண்ணா. இது என்ன ஷாலு குப்பை வராம இருக்குதுக்காடா? துரு வராம இருக்கவா?
ஆ அது மண்ணு மண்ணா வருதுக்கா.
துரு வராம இருக்கா?
ஆ அதனால அப்படி இது பண்ணாங்க.
எப்படி என்னோட லைவ் வந்தீங்க அண்ணா? நோட்டிபிகேஷன் வந்துச்சு, அதனால வந்துட்டோம். ஏன் வரக்கூடாதா?
மித்ரா எங்கக்கா?
மித்ரா வீட்டுல இருக்காடா.
படுத்துட்டாளா மறுபடியும்?
ம், வீட்டுல எல்லாம் எல்லாம் படுக்கனா இல்ல, விளையாண்டுட்டு இருக்கா. ம். கறி கறி பானை கவுத்து. ஏன் நான் அப்படி கேக்குறீங்க? உங்க லைவ் வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஆனா மோட்ரு வச்சுட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு மோட்ரு இல்லாம பைப் அடிச்சோம்னா வச்சுக்கேன், சரியான டென்ஷனா இருக்கும்.
ஆ ஆ அது இதுல நெறைய வருது.
தண்ணி ஏன்டா தண்ணி ஏன்டா அடிக்கிறோம் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கும்
நெறைய வருது இல்லக்கா இதுல, அதனால ஒண்ணும் தெரியாதுக்கா.
பைப்ல.
ஆ பைப்புல நெறைய வரும்.
ஓகே சிஸ்டர், ஓகேண்ணா. ஐயோ சேரை பார்த்தா சேர்லாம் தண்ணியா கிடக்கு.
வேற தண்ணி அக்கா, அது நைட் ஏதோ ஒண்ணு கிடக்கு.
ஒழுவி இருக்குடால
என்னக்கா?
இந்த இந்த கொட்டா ஒழுவி இருக்கு.
ஃபுல்லா ஒழுகுக்கா.
இது இது பனியனை போட்டு தொடச்சிட்டுமா?
ஆ தொடச்சிருங்க தொடச்சிருங்க, அது அழுக்கு பனியன் தான்.
நானா அண்ணே, நான் வந்து எம்எஸ்சி பிஎடுண்ணா. முன்னாடி இங்க கொட்டா வந்து மாட்டு கொட்டாயா இருந்துச்சு. இப்ப வந்து ஹாய் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? Happy Sunday. அப்பா இங்க வெறும் துணி தான் கிடக்கும். நாலாவது லைக், தேங்க்ஸ்பா. பாருங்க இந்த கொட்டா புள்ளையே மழை பெய்யறதுனால வெறும் துணி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க. நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? Thank you. அப்பா நல்லா இருக்கேன். அம்மா நல்லா இருக்காங்களா?
இருட்டா இருக்குக்கா அங்க, செருப்பு போட்டுருக்காண்டுங்க.
ஆனா நல்லா இருக்கும். ஏதோ சவுண்டு விடுது சௌமித்ரா.
சின்ன பாப்பா தானே?
ம் பாசமுள்ள அப்பா நல்லா இருக்கீங்களா? அம்மா இல்ல உனக்கு தெரியாதோ? அச்சோச்சோ அப்படியாப்பா, சத்தியமா தெரியாதுப்பா எனக்கு. ஐயோ அப்புறம் யாரெல்லாம் இருக்கா? அண்ணன் இருக்காங்களா? அக்கா இருக்காங்களா? வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க? பத்தொன்பது வருஷமா? அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்களா?
அங்க நம்ம வீட்டுல ஒரு வேலையும் இல்ல, எல்லா வேலையும் செஞ்சுட்டாச்சு. ஏன் பாத்திரம் தான் கொஞ்சம் இருக்கு, மதியம் சாப்பிட்டது.
எங்க அங்க நம்ம வீட்லயாக்கா?
மதியம் சாப்பிட்டது
அங்க பேசுறீங்கல்ல.
மதியம் சாப்பிட்டது கிடக்கு.
ஆ.
ஒரு அரிசி களைஞ்ச குண்டான், ரெண்டு தட்டு, அதெல்லாம் கழுவுனாதான். தம்பி மட்டும்தான் இருக்கீங்களாப்பா? மேரேஜ் ஆகலையா இன்னும் தம்பிக்கு? தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எனக்கு அண்ணன் இல்ல, தம்பி தான் எனக்கு. எனக்கு அண்ணன்லாம் கிடையாது, தம்பி தான்ப்பா. எனக்கு தம்பியை விட நான் ரெண்டு வயசு பெரிய பொண்ணு. மேரேஜ் இல்லை. ஓ, மேரேஜ் பண்ணலையா இன்னும்? ஏன் சீக்கிரம் பண்ணலாம்ல, இருபத்தேழு வயசு ஆயிடுச்சுல.
இருங்கக்கா வரேன்.
ஆனா இருபத்தேழு வயசுல மேரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. Okay sister bye. ஏன் அதுக்குள்ள பாய்? இந்த மே மாதம் திருமணம். அப்படியா? ஓகே ஓகே, சூப்பரா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. இப்ப நானா வரலாமா? வந்தா யாரு நீங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுற மாட்டீங்களே? துரத்தி விட்டா விட்டுருவீங்க.
சின்ன பாப்பா கத்திட்டு கிடக்குது ஐயா ஐயா.